ஜலீல் ரஹ்மான் மயிலாடுதுறை மாயவரத்திலிருந்து கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, அல்லாஹுதான் இறைவன் என்பதை எப்படி நம்புவது, பிராக்கெட்டில் எப்படி காண்பது கேட்குறாரு. அப்போ அல்லாவை நம்ம இறைவன் நம்புகிறோம் இல்லையா, அல்லாஹ் தான் இறைவன் நம்ம எப்படி நம்புறது அப்படிங்கிறது இவருடைய கேள்வி. இது ஒரு நல்ல கேள்வி தான். என்ன, அல்லாஹ் வந்து நம்ம பார்க்கல, அல்லாவும் அல்லாஹ் வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்க நம்ம நம்பினாலும் அல்லாவை நம்ம பார்க்கல. அப்போ அல்லாஹ்வுடைய நபிமார்கள் காலத்துல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, அல்லாஹ் சில அற்புதங்களை செஞ்சு காட்டுவாங்க. அந்த அற்புதத்தை மக்கள் பார்ப்பாங்க. பார்க்கும்போது என்ன தெரியும், இது ஒரு மனுஷனுக்கு செய்ய இயலாது, இவர் இதை செஞ்சு காட்டிட்டு இது அல்லாஹ் தான் எனக்கு தந்திருக்கிறான்னு சொல்கிறாரு, அப்போ அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு நம்புனாங்க. அவங்க நம்புனாங்கன்றது அது அது ஓகே, அது அது அறிவுக்கு ஏற்றதாக இருந்துருது. இப்போ நம்ம காலத்தில் வந்து அல்லாவையும் பார்க்கல, அல்லாவுடைய தூதரையும் நம்ம பார்க்கல. அவங்க நம்ம முன்னாடி வந்து ஒரு அற்புதத்தை செஞ்சு காட்டுவாங்களன்னா அதுவும் நம்ம பார்க்கல, அப்படி அற்புதத்தையும் பார்க்கல. எதை உமா அப்பா சொன்னாங்கன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். உறுதியாக நம்புறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து பல சந்தர்ப்பங்களில் வந்து நாம் இதை வந்து இறைவன் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் என்பதை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், நிறுவி இருக்கிறோம். எப்படி நிறுவி இருக்கிறோம்? இந்த உலகத்தில் நம்ம பார்க்குறோம், எத்தனையோ அதிசயங்கள் நடக்கிறது. அந்த அதிசயங்களை நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னால், இது கடவுள் இல்லைன்னா இது நடக்கவே நடக்காது. எது நம்ம லாஜிக் படி அறிவுப்படி நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அது நடக்காம அதுக்கு மாற்றமாக பல விஷயங்கள் நடக்கும்போது நம்ம என்ன வழங்குறோம், அப்போ கண்டிப்பாக அல்லாஹ் ஒருத்தன் இருக்கணுமே, அல்லாஹ் இல்லாட்டி இப்போ நடக்காத. அப்படி நம்ம அறிவுப்படி நம்ம அறிவுப்படி என்ன நடக்கணுமோ அது நடந்துச்சுன்னு சொன்னால் அல்லாஹ் இல்லைன்ட்டு போங்க. நம்ம அறிவுப்படி எது நடக்கணுமோ அதுக்கு மாற்றமாக நடந்து போச்சுன்னு சொன்னால் அப்போ நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது, நமக்கு மேலே ஒரு சூப்பர் பவர் இருக்கிறது. இந்த முடிவுக்கு வரணுமா வரல வர முடியாதா? நீங்கள் வந்து இமயமலையிலேருந்து ஏறி அப்படி தலை உப்புற குதிக்கிறீங்க, என்ன நடக்கணும்? சட்னியாக போகணும். சட்னியாக போகலை, இப்போ என்ன விளங்குன்னு, என்னடா இது ஆவலை என்னமோ நமக்கு மேலையில் என்னமோ ஒன்று இருக்குது அப்படின்னு வழங்குமா இல்லையா? அப்போ நம்ம என்ன ஒரு இந்த காரியத்துக்கு இன்ன ரிசல்ட்டுன்னு சொல்லி நம்ம கணக்கு போட்டு பார்த்து என்ன தெரிகிறதோ அப்படி எத்தனை காரியங்கள் வந்து உலகத்தில் வந்து நேர் மாற்றமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் பல இடங்களில் இதை வந்து மக்களுக்கு நம்ம விளக்கி இருக்கிறோம். என்ன விளக்கி இருக்கிறோம்? உதாரணமாக உலகத்திலேயே வலிமையான ஒரு உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புலி தான் வலிமையான ஒரு மிருகம். சிங்கம்னு சும்மா சொல்லுவாங்க, சிங்கம்லாம் வலிமை கிடையாது. புலி தான் உலகத்தில் என்ன செய்யுது, வலிமையான ஒரு இனம். இந்த புலியை வந்து அவ்வளோ சாதாரணமாக யாரும் அழிக்க முடியுமா? முடியாது, கிட்ட நெருங்க முடியாது. அப்போ அதுக்கு ஆபத்துகள் குறைவு. புலியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு என்ன செய்யறது இல்லை, ஆபத்துகள் குறைவு. அது தன்னைத்தானே காப்பாற்றி கொள்ளக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்ற ஒரு இனமாக இருக்கிறது. அது போக இந்த புலியை வந்து மா மா புலியுடைய குட்டியெல்லாம் பிடிச்சிட்டு போய் எவனாச்சும் இறைச்சியாக்கி சாப்பிட்றானா? புலி மாமிசம் இங்கே கிடைக்கும்னு எங்காவது கசாப்பு கடை இருக்கா? புலி கசாப்பு கடை மனிதன் திங்கிறதும் இல்லை. அதாவது புலியை பொறுத்த வரைக்கும் அதை வந்து எந்த விலங்கும் அதை தீண்ட முடியாது, மனுஷனும் தீண்ட முடியாது. அப்படியே போய் அதை எடுத்து சாப்பிட்ற மாதிரி என்னமாவது இருக்குதா? அப்படியும் கிடையாது. அப்போ எந்த ஒரு உயிரினம் வந்து ரொம்ப வலிமையானதாகவும் இருக்கிறதோ, அதனுடைய அழிவும் குறைவாக இருக்கிறதோ, வலிமையாகவும் இருக்கிறது, அழிப்பதற்கான காரணங்களும் அதில் இல்லையோ, அந்த உயிரினங்கள் என்ன செய்யணும்? அறிவுபூர்வமாக தாறுமாறா கணக்கு வழக்கு இல்லாமல் பெருகணும். பெருகணுமா இல்லையா? பெருகணும். இப்போ என்ன செய்யறான்? உலகத்தில் இத்தனை புலி இருக்குன்னு எண்ணி சொல்றான். இப்போ என்ன பண்றான்? உலகத்துடைய புலியுடைய எண்ணிக்கையை எண்ணி சொல்லி போடுறான். ஒரு ரெண்டாயிரத்துக்குள்ளதான் உலகத்துல புலி இருக்கும் அப்படின்னு சொல்லி கணக்கெடுத்து, புலியை போய் எப்படி என்னன்னு கேட்கக்கூடாது. அந்த காடுகளுக்குள்ள போய் காலடி தடங்களை வைத்து இவ்வளவு தடம் இருந்தால் இவ்வளோ இருக்குன்னு ஒரு கால்குலேஷன் பண்ணி சொல்கிறான். இதில் வேணா ஒரு ரெண்டாயிரம் சொன்னால் ஒரு மூவாயிரம் இருந்துட்டு போகலாம், அவ்வளோதான். ரெண்டாயிரம் சொல்கிற இடத்துல ரெண்டு லட்சம் இருந்துட முடியாது. அப்போ வந்து ஒரு உத்தேசமான ஒரு நம்பரில் என்ன செய்யறான்? புலிகள் இவ்வளவுதான் உலகத்தில் இருக்குதுன்னு சொல்லி கணக்கு எடுத்துட்டு இந்த வலிமையான ஜீவனை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி புலிகள் பாதுகாப்புன்னு சொல்லி ஒரு இயக்கம் நடத்துகிறாங்க. புலிகளை அழிக்கக்கூடாதுங்கிறாங்க. புலித்தோலை எவனா வச்சிருந்தா பிடிச்சி கொண்டு உள்ள கொண்டு போய் போடுறாங்க. இந்த சாமியார்கள்லாம் புலித்தோலில் உட்காந்துருந்தாங்கன்னு வைங்க, அந்த காலத்தில் உட்காந்துருந்தாங்க. இந்த காலத்தில் உட்காந்தா கிரிமினல் குற்றமாக்கி வச்சிருக்கிறாங்க. எதுக்காக வேண்டி? அவ்வளோ வலிமையான ஜீவனை வந்து அது பார்த்துக்கிற பாதுகாத்துக்கிற முடியாமல் நம்ம பாதுகாத்துக்கிற அளவுல அதனுடைய எண்ணிக்கை வந்து அருகி குறைந்து நமக்கு ஒரு ஆபத்தான உயிரினமாக இருந்தால் கூட ஒன்றுமே இல்லாமல் போயிருமோ, அழிஞ்சு போயிருமோ என்று நினைக்கிற அளவுக்கு அதை அல்லாஹ் குறைச்சிக்கிட்டு வர்றான். அல்லா தான் அல்லா இல்லைங்கிறீங்களோ, சரி, ஓ குறைஞ்சிக்கிட்டு வருது. பிந்தியில் அல்லாஹ் சொல்லணும். அடுத்து என்ன? ஆடு எடுத்துக்கிறோம். ஆடு ரொம்ப பய பய பலவீனமான ஒரு ஜீவன், வழங்குதா? எங்கே பார்த்தாலும் கிடைக்கும், பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்றாங்க. ஊருக்கு ஏழு கசாப்பு கடை இருக்கிறது. ஒரு நாளைக்கு நூற்று கணக்கில் வெட்டி என்ன செய்யறான்? குவிச்சிக்கிட்டு இருக்கிறான். அது பெருநாள் நாள் குர்பானின்னு வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த ஒரு நாளில் மட்டும் அவ்வளவு ஆடுகள் என்ன செய்யப்படுது? அறுக்கப்படுகிறது. அப்போ இந்த ஆடுகளுடைய இனவிருத்தியும் ரொம்ப கம்மியாக மனுஷன மாதிரி தான் என்ன செய்யுது, பண்ணி போட்ட மாதிரி வத வதன்னு குட்டி போட மாட்டேங்குது. அப்போ அந்த மாதிரிலாம் இருக்குது. குட்டி போடுறதும் கம்மியாக இருக்கிறது, அதிகமாக சாப்பிட்றாங்க, தன்னை தானே காப்பாற்றி கொள்கிற வலிமையற்றதாக இருக்கிறது. இது மனுஷன் சாப்பிட்றது போக வெளியில் காடுகடுன்னு போணுச்சுன்னு சொன்னால் சிங்கம் புலி வேறு அடிச்சு அதை சாப்பிட்டு போயிடுது. இப்போ இந்த மாதிரியான பலவி ஆடை எடுத்து மாடை கூட எடுத்துக்கிறோங்க, ஆடை எடுத்துக்கிறோங்க, மாடை எடுத்துக்கிறோங்க, எரும மாட்டை எடுத்துக்கிறோங்க. இதுகளெல்லாம் மனிதர்களால் அதிகமாக சாப்பிடப்படுகிறது, பலவீனமாக இருக்கிறது. மனிதர்கள் மாத்திரம் இல்லாமல் வனவிலங்குகளும் என்ன செய்கிறது, காட்டு விலங்குகளும் இந்த உயிரினங்களை வந்து குறி வச்சு சாப்பிட்டு விடுகிறது. அப்போ எதை ரொம்ப அதிகமாக நம்ம சாப்பிடுகிறோமோ, எது அதிகமாக அலிமானம் ஆகிறதோ அந்த இனம் என்ன செய்யணும், குறைஞ்சிடணும், இல்லாமல் கூட போயிடணும். ஆனால் கண்ணு முன்னாடி பார்க்குறோம், லட்சக்கணக்காக அறுத்துக்கிட்டு இருக்கான் ஒரு நாளைக்கு. இன்னைக்கு ஒரு ஆ ஒரு லட்சம் ஆடு உங்களுக்கு வேண்டாம், நான் வாங்கி தருவேன், காசு தந்தீங்கன்னா மொத்தமாக கிடைக்கும். அப்படி ஓட்டிட்டு போகிறான், மந்த மந்தையாக ஓட்டிட்டு போகிறான். ரோட்டில் கிராஸ் பண்ணும்போது அது ஆயிரம் ஆடு நம்மளை கிராஸ் பண்ணி போகுது.
அப்போ என்ன பார்க்குறோம்? இது என்னமோ நமக்கு மேலே நம்ம கணக்கில் வரமாட்டேங்குது. இது இது என்ன கணக்குக்கும் வர அடங்க மாட்டேங்குது. இப்போ பகுத்தறிவு ஃபெயிலியராக போயிடுதா இல்லையா? இந்த இடத்துல நம்ம விளங்குறோம், நமக்கு மேலே ஒரு பவர் இருக்கிறது. இப்படி இது மாதிரி நிறைய இது மாதிரி இந்த தலைப்புகளில் வந்து நம்ம நிறைய இணைஞ்சிருக்கிறோம், உரை நிகழ்த்தி இருக்கிறோம். இறைவன் வந்து இருக்கிறான்ங்கிறது அற்புதங்கிறது நிறைய செஞ்சுருக்கிறோம். அது மாதிரி வச்சு விளங்கலாம். அது போக குரான் வந்து நபிகள் நாயகம் மூலமாக வந்த ஒரு வேதம், அது அல்லாஹ்வுடைய வேதம் நம்ம நம்புகிறோம், அல்லாஹ் கொடுத்த நம்ம பார்க்கல. ஆனால் இந்த குரானுக்குள்ளே நுழைஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ விஷயங்களும் இந்த இருபதாம் நூற்றாண்டில் பேசுகிற மாதிரி இருக்கிறது. கண்டிப்பாக இது மனுஷன் சொல்லியிருக்க முடியாதுன்னு அதை வச்சு விளங்கலாம். திருக்குரான் ஒரு வாழும் அற்புதம்ன்ற தலைப்பில் நம்ம பேசின சீடிகள்லாம் இருக்கிறத வாங்கி பாருங்கள். தனித்து விளங்கும் இஸ்லாம்ங்கிற தலைப்பில் நிறைய பேசியிருக்கிறோம், அதுக்கெல்லாம் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நம்மளையெல்லாம் படைத்த ஒரு சூப்பர் பவர் இருக்கிறான் என்பதை என்ன செய்வோம், சந்தேகத்து குரான் விஞ்ஞானம்ங்கிற தலைப்பில் பேசின தொடர் தொடர் பயான்கள்லாம் இருக்குது, அறிவியலும் குரானும்னு சொல்லி. அது மாதிரி வந்து வருமுன் உரைத்த இஸ்லாம்னு நூல்கள் இருக்கிறது. இதுகளையெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், வாங்கி படிச்சீங்கன்னு சொன்னால் நமக்கு மேலே ஒரு சூப்பர் பவர் இருக்கிறான் அல்லாதான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது என்பதை சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் விளங்கி கொள்ளலாம். இது கேள்வி பதிலில் சொல்கிற அளவுக்குள்ள ஒரு விஷயம் இல்லை. கேட்டு உங்களுக்கு எங்களுக்கும் டைம் இருந்து வாய்ப்பு இருந்தால் பல மணி நேரங்கள் அடுக்கடுக்காக ஆதாரங்களை எடுத்து வைக்கிற அளவுக்கு உள்ள ஒரு மேட்ரு. அதனால் நிச்சயமாக இறைவன் அல்லாஹ் என்று நம்புறதுக்கு வந்து இஸ்லாம் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டவுட் இல்லாமல் ஒரு தயக்கம் இல்லாமல் நம்பலாம். அவ்வளோ சான்றுகள் குவிந்து கிடக்கின்றன.